South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் முடிவுகளும் டெல்லி சட்டமன்ற தேர்தலின் முடிவுகளும் வந்துகிட்டே இருக்கு. டெல்லியில எழுபது இடங்கள்ல நாற்பத்தி ஆறு இடங்கள், இப்போது நிலவரப்படி நாற்பத்தி ஆறு இடங்கள் பாஜக முன்னிலை, இருபத்தி நான்கு இடங்களாக ஆம் ஆத்மி இருக்கு, காங்கிரஸ் பூஜ்ஜியத்தில் இருக்காங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக முன்னிலை இருக்காங்க, நாம் தமிழர் ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை வாங்கிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு தேர்தல் முடிவுகளும் ஒரு விஷயத்தை தாங்க உணர்த்துது. பலமான ஒரு அணியை தோற்கடிக்க வேண்டும் என்றால் மரபு சாராத வாக்கு அரசியல் உத்திகள் தேவை. மரபு சார்ந்த உத்திகள் நமக்கெல்லாம் தெரியும். மரபு சாராத உத்திகள் என்பது கட்சிகளுக்கிடையே இருக்கிற ஒருங்கிணைப்பு தான். இப்ப டெல்லி டெல்லியில இதை விட பெட்டரா வந்து ஆம் ஆத்மி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்க முடியும். எப்படின்னா பிஜேபிக்கு எதிராக ஒரே ஒரு வேட்பாளர் நிறுத்துவதன் மூலமாக. காங்கிரஸ் கட்சி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு சதவீத வாக்கு இப்போ தோராயமா கணக்கு பார்த்தா வருது. காங்கிரஸ் கட்சி அதிகமான வாக்கு வாங்க வாங்க அது இழப்பு வந்து ஆம் ஆத்மிக்கு சேர்த்து தான் அமையும். ஏன்னா அது ஆம் ஆத்மிக்கு எதிரான வாக்கு வங்கியும் பிளவுபடுத்தும், பிஜேபிக்கு எதிரான வாக்கு வங்கியும் பிளவுபடுத்தும். அப்ப பிஜேபி வாக்கு வங்கி பிளவுபடவே பிளவுபடாது. அப்போ நாற்பது இடங்களுக்கு மேல அவங்க வெற்றி பெறுவாங்க. டெல்லியில ஆட்சி அமைக்க போவது அவங்க தான். ஏன்னா முப்பத்தி ஏழு தான் மெஜாரிட்டி மார்க்கு, கண்டிப்பாக நாற்பதுக்கு மேல வந்துடும் என்றால் ஆம் ஆத்மி இழக்குது. அதாவது அவங்க டெல்லியை கைப்பற்றி வைத்திருந்தார்கள். டெல்லி தான் அவங்களுக்கு வந்து ஒரு மாடல். இன்னும் சொல்ல போனால் டெல்லியில வெற்றி பெற்றதுனால தான் ஆம் ஆத்மிக்கான அந்த ரெகக்னிஷன் நாடு முழுவதும் வந்தது. அரவிந்த் கெஜ்ரிவாலே பல கட்டங்களில் பின்னடைவில் இருந்தது நம்ம பார்த்தோம். ஆக ஒட்டுமொத்தத்துல எதை இது உணர்த்துகிறதுன்னா, கண்டிப்பாக ஒரு பலமான கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்றால் பழைய எதிரிகள் எல்லாம் ஓர அணியில இருக்கணும். இப்ப இங்கேயும் அதே தான். ஈரோடு கிழக்கும் திமுக பலமான கூட்டணி, ஆளுங்கட்சி, பல அனுகூலங்கள் இருக்கு. அதை வீழ்த்தணும்னா எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு வேட்பாளரை நிறுத்துறதுன்னா அது வெளிப்படையா இருக்கணும். இப்ப நாம் தமிழர் வேட்பாளர் எல்லா கட்சிகளுக்குமான பொது வேட்பாளர் என்றால் அது வெளிப்படையா இருக்கணும். இல்ல ஒரு கூட்டணி வேட்பாளர், திமுக எதிரான ஒரு கூட்டணி வேட்பாளர், திமுக எதிரான உணர்வு உள்ள எல்லா கட்சிகளும் சேர்ந்து அதை நிறுத்தணும். அப்படி இல்லை. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு பிராக்சி வார் மாதிரி தான் நடந்தது. அதாவது ஒரு மாற்று யுத்தம் மாதிரி, நிழல் யுத்தம் மாதிரி தான் அது நடந்துச்சு. அப்போ அந்த ரெகக்னிஷன் இல்லாம போயிடும். அது போக சமீப காலமாக சீமான் எடுக்கிற நிலைப்பாடுகள், அது ஈரோடுல பெரியாருக்கு எதிராக பேசிவிட்டு அங்க பெரிய ஓட்டு வாங்க முடியாது, எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அப்ப சீமான் அவரது பாதையை நிறைய மாத்தணும். அவரது கருத்தியல் ரீதியாக மோதும் போது பெரியாருக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருப்பவர்கள் வலதுசாரிகள் பிஜேபி. அதே நிலைப்பாட்டை நாமும் எடுத்தால் அது ஆன்டி பெரியார் ஓட்டெல்லாம் நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அவர் நினைக்கிறாரு. அது அப்படி சேர்க்காதுங்க. என்ன காரணம்னா, பெரியார் வாக்கரசியல் இருந்ததே கிடையாது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வாக்கரசியல்ல கிடையாது. அவர் நினைத்திருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல அவர் இருந்த உயரத்துக்கு அவர் வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக அப்படி போய் வந்திருக்கணும் இல்லையா? எந்த காலத்திலயாவது எந்த காலத்திலயாவது ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தாரா? நாற்பத்தி ஒன்பது தான் திமுக தொடக்கம். நாற்பத்தி ஒன்பதுல திமுக தான் அவர் எதிர்த்தாரு. திமுகவின் பல தவறுகளை எல்லாம் அவர் சுட்டி காட்டினார், கருத்தியல் முரண்பாடுகளை எல்லாம் சுட்டி காட்டினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் அவர் திமுக எதிராக இருந்தாரு. பெரியாரை பொறுத்த வரைக்கும் அவரோட சுபாவம் அதுதான். அவர் மனதில் பட்டதை அவர் சொல்றாரு. நீங்க ஓட்டு போடணும்னே எனக்கு தேவையே இல்லைம்பாரு. நீ ஓட்டே போடாத எனக்கு, இது என் கருத்து, ஏத்துக்குன்னா ஏத்துக்க, ஏத்துக்கிட்டா போயிட்டே இருக்கு, நடைய கட்டு. இது வேற மாதிரியான ஒரு கருத்தியல். அது அது வந்து வாக்கரசியலுக்கு பொருத்த முடியாது. சீமானுக்கு ஓட்டு வேணும். ஓட்டு வேணுங்கும் போது அவர் ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தங்கள் உடையவர்களை முற்றிலுமாக பகைக்கிறார். ஆனா மாற்று சித்தாந்தம் வைக்கலாம், மாற்று பொருளாதார யோசனைகளை வைக்கலாம். பல விஷயங்கள் சீமான் சொல்றது சரியா இருக்கும்னு நான் நினைப்பேன். அதாவது சாதாரண மாணவர்களுக்கும் வந்து அதிகாரம் வரணும்னா என்னென்ன செய்யணும், இப்படியான சித்தாந்தங்களை முன் வைக்கலாம். இந்த இடத்துல அவர் அவர் எடுத்த நிலைப்பாடு சரியில்லை. ஆரம்பத்துல இருந்தே நான் இவ்வளவுதான் எதிர்பார்த்தேன். அவர்கிட்ட ஆவரேஜா ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ஓட்டு அங்க ஈரோட்ல இருக்குங்க, அவர்கிட்ட அவர்கிட்ட இருக்கு. அப்ப அதை விட கொஞ்சம் கூடுதலா கிடைக்கணும்.
அதான் அப்படி பார்த்தா இப்ப வந்து எட்டாயிரம் ஓட்டு கிட்ட வந்துட்டாங்கல்ல, சென்ற முறையோட கூடுதலா தானே வாங்க போறாங்க.
கொஞ்சம் கூடுதலா வாங்குவாங்க, அது பத்தாதுல. அதாவது அவரு எட்டு பர்சன்ட் அவர் ஆவரேஜ் இருந்ததுங்க. தமாக தனியா ஒரு எட்டு பர்சன்ட் இருந்தாங்க ஆவரேஜ். அப்ப தமாக ஓட்ட பிஜேபி ஓட்ட நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பதினாறு பர்சன்ட் வந்து சீமானோட ஆவரேஜ். லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ஓட்டு போலா இருக்கு ஈரோட்ல. ஒன்றரை லட்சம்னு வச்சுக்கோங்க. ஒன்றரை லட்சத்துல வந்து கிட்டத்தட்ட இருபது சதவீத ஓட்டு வாங்கக்கூடிய நிலைமையில இருந்தா தான் நம்ம அந்த கணக்கை போட முடியும். அதாவது ஒரு முப்பதாயிரம் ஓட்டு பக்கமா வரணும் அப்படின்னா பூத்து இந்த கவுண்டிங் முடியறதுக்கு ஒரு நாலு மணியாவது ஆகும். அப்போ ஒரு பூத்துக்கு இவ்வளவு ஓட்டு பதிவாகுதுன்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அந்த கணக்கை வச்சு பார்க்கும்போது சீமானோட பழைய பன்னெண்டாயிரத்தை விட ஒரு ஐயாயிரம் ஓட்டு கூடுதலா வாங்கினாலும் அது ஒரு வெற்றியா கொள்ள முடியாது. என்ன காரணம்னா முழுக்க முழுக்க சீமானோட பிரச்சாரம் தான் அந்த எதிர்கட்சி சார்பாக நடந்ததாக நான் பார்த்தேன். திமுக திமுக சார்பாக பிரச்சாரங்கள் இருந்தது. அது மேடை போச்செல்லாம் எதுவுமே இல்லை, அமைச்சர்கள்லாம் யாருமே போகல. முசாமி அண்ணா மட்டும் அவர் கட்டமைத்து பிரச்சாரம் பண்ணிட்டே இருந்தாரு. அப்ப இதுல வந்து அதிமுக ஓட்டு இருக்கு, பிஜேபி ஓட்டு இருக்கு, பிற கட்சிகள் ஓட்டு இருக்கு, விஜய் கூட ஏதாவது ஓட்டு இருக்கும் அங்க. அது எல்லாம் திமுகவுக்கு எதிராக விழுந்திருக்கணும்லன்ற, அப்படி விழலையே.
இந்த முறை வந்து பணம் பணம் நடமாட்டம் இருந்ததா அப்படின்னா என்னோட நண்பர்கள் பணம் நடமாட்டம் இருந்ததுன்னு தான் சொல்றாங்க. கடைசி ரெண்டு நாள்ல வந்து நிறைய பணம் வந்து கைமாறிச்சுங்க. ஒரு ஓட்டுக்கு இவ்வளவு ஒண்ணுலாம் கொடுத்தாங்க, இன்னார் இனியாருலாம் பார்க்கல, எல்லாருக்குமே கொடுத்தாங்கன்னா அந்த தொகுதியில இருக்கிறவங்க சொல்றாங்க. நகர்ப்புற தொகுதி, நகர்ப்புற தொகுதிங்கும் போது பக்கத்து தெருவுல இருந்து ஆள் கூட்டிட்டு வந்தா கூட அது வேற தொகுதியில இருந்து வர்றவன் தான். அவன் வந்து ஓட்டு போட்டிருக்கான், ஓட்டு போடலான்னு சொல்ல முடியாது. உதாரணமா ராமசாமின்னு ஒருத்தர், அவர் ஓட்டு போடவே வரல. ராமசாமி சார்பா வந்து இன்னொரு ராமசாமி வந்து ஓட்டு போடுறாருன்னு வச்சுங்க, மாற்று ஓட்டு, கள்ள ஓட்டுன்னு தான் அதை நீங்க சொல்லணும். இந்த மாற்று ஓட்டை யாரு ஆட்சேபனை தெரிவிக்கணும்னா பூத் ஏஜென்ட். நாம் தமிழருக்கு பூத் ஏஜென்ட் இருந்தாங்களான்னா இல்ல. அப்ப அங்க இருந்த ஒரே பூத் ஏஜென்ட் வந்து திமுக தான். அவங்க எப்படி ஆட்சேபனை தெரிவிப்பாங்க? அவங்க ஆட்சேபனை தெரிவிக்கணும்னு எதிர்பார்க்கிறதே தவறு. அப்ப யா ஓட்டே போடாம கடைசியில் ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் டோட்டலாவே மாற்று ஓட்டு தான் விழுந்தது. குறைஞ்சபட்சம் அஞ்சு சதவீதம் இருக்குங்கிறதா என்னோட கணக்கு. அப்ப இதை வந்து கண்காணிக்க வேண்டியது யாருன்னா வாக்கரசியல்ல பூத்துல உட்கார்ந்து இருக்கவங்க தான். இது எல்லா தேர்தலையும் சாத்தியங்க. பூத்துல உட்கார்ந்து இருக்கவங்க கண்காணிக்கணும். இடைத்தேர்தல அதிக சாத்தியம். என்னன்னா கருப்பு புள்ளியை வச்சுதாங்க ஓட்டு போட்டானா இல்லையான்னு முடிவு பண்ணுவோம் நம்ம தேர்தல்ல, அடையாள மைய வச்சு. இது பக்கத்து தொகுதியில இருந்து ஆள் வரும்போது அடையாள மைய கொஸ்டினே வராது இல்லையா?
இல்ல அப்படியும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க வந்து சில வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க இல்லையா, இவர் வந்து இந்த ஊரை சேர்ந்தவர் இல்ல,
இருக்கும் இருக்கும் இந்த ஊரை சேர்ந்தவர் இல்லைங்கிற குற்றச்சாட்டு இருக்கும், அதுல உண்மையும் இருக்கும். உதாரணமாக ஒருவர் ராமசாமி பேருக்காக சொல்றேன். இந்த ராமசாமி வந்து அந்த தொகுதியை சேராதவர், பக்கத்து தெருக்காரரு, ஆனா அது வேற தொகுதி, ஈரோட்ல இருக்கிற இன்னொரு தொகுதி. அவர் வந்து இங்க ஓட்டு போட வராரு, ஐடி கார்டு காட்டுறாரு, அவர் தான் ராமசாமி, ரைட்டு. வாக்காளர் பட்டியலில் இருக்கிற பெயரோட ஒத்தெல்லாம் போகாது. ஆனா அதை செக் பண்ண வேண்டிய பூத் ஏஜென்ட் எங்க போனாங்கன்னு கேக்குறேன். நீங்க உங்க ஓட்டு போட்ட எல்லாருக்கும் தெரியுங்க, பலகட்ட பூத் ஏஜென்ட் பரிசோதனைக்கு பிறகுதான் தேர்தல் அந்த போலிங் பூத்தோட ஆபீசரே நம்ம அணுகிறோம். சோ ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, ராமசாமி ரைட்டு ரைட்டு ரைட்டுன்னு விட்டுட்டே போனாங்கன்னா எந்த ராமசாமியும் ஓட்டு போட தான் செய்வாரு. தடுக்க வேண்டிய கடமையில இருக்கிற பூத் ஏஜென்டா வலுவா வைக்கணும். இது இன்னும் ஷார்ட்டா சொன்னா அடிப்படை கட்டுமானம் இல்லாம வாக்கு அரசியல்ல வெற்றி அடையவே முடியாது. இது விஜய் கட்சிக்கும் பொருந்தும். பூத்துல உட்காரணும்லங்க, அவன் எல்லா தியாகத்துக்கும் தயாரா உட்காரணும். அவன் வந்து கடைசி வரைக்கும் உட்கார்ந்துருக்கணும், காலையில வரணும். பூத்து மார்க் மார்க் போல் நடத்தும் போதே, மாதிரி ஓட்டு நடத்தும் போதே அவன் பூத்துக்கு வரணும். பசி தாகம் தூக்கம் எதுவுமே இல்லாம உட்காரணும். அவன் மாற்றி அவன் மாற்றுக்கு அவனுக்கு ஆள் வேணும். ஒரு பூத் ஏஜென்ட்டுக்கு மாற்று ஆள் வேணும். குறைந்தபட்சம் ரெண்டு பேர் வேணுங்க. காலையில ஆறுல இருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் உட்கார்ந்துருக்க மாட்டாங்க. சில நேரங்களில் கியூ கூட இருந்ததுன்னா எட்டு மணி கூட ஆகும். கடைசியில ஃபார்ம்ல கையெழுத்து போடுற வரைக்கும் பூத் ஏஜென்ட் இருக்கணும். அப்படின்னா ஒரு பூத் ஏஜென்ட்டுக்கு மூணு பேர் வேணும்.
பிரம்மாண்டமான பணிங்க அது, சும்மா சாதாரண பணியெல்லாம் கிடையாது. பூத் லெவல் கமிட்டின்னு சாதாரணமா சொல்லிட்டு போற விஷயம் இல்ல. இதை கட்டமைக்கணும்ல. அது எத்தனையோ வருஷமாக தேர்தலில் பங்கெடுத்த பிறகுதான் அது நமக்கு வசப்படுது. அப்ப ரெண்டு கட்சிக்கு தான் எனக்கு தெரிஞ்சு வசப்பட்டிருக்குங்க. ஒன்னு திமுக, இன்னொன்னு அண்ணா திமுக. மற்ற கட்சிகளுக்கு இன்னமும் பூத் ஏஜென்ட் கலை வரவே இல்லை. சொன்னாலும் தெரிவதில்லை, மண்ணாலும் வித்தை. பார்த்ததாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு என்ன பூத் ஏஜென்ட் இருக்காங்களா? பிஜேபி இருக்காங்களா? கிடையாது. நாம் தமிழருக்கும் இல்லை, அவ்வளவுதான். இத இதோட சிக்கல் அதுதான். நாம் தமிழர் அவ்வளவு சீமான் சொல்றாருல, சித்தாந்த ரீதியாக தம்பிகள்லாம் என் பின்னாடி இருக்காங்க, எல்லாம் ரைட்டு. ஆனா உங்க தம்பிகள் வந்து பூத்துல உட்கார்ந்து இருந்தாங்களா? விரட்டி விட்டாங்க அப்படின்றாரு ஒரு நாம் தமிழர் நண்பர். விரட்டி விட்டாலும் போக கூடாது இல்ல, தகராறு பண்ணணும்ல, அழுத்தமா காலம் கூடி உட்காரணும்லங்க. அப்படி உட்காரலங்கிற. அதனாலதான் இந்த இந்த பிரச்சனையை வந்து சரி செய்யவே முடியல. ஒரு பத்திரிகையாளர் நண்பருங்க, ரிப்போர்ட்டர், அவர் ஓட்டையே மாத்தி போட்டாங்க இதே இதே ஈரோட்ல. அவர் அப்புறம் வந்து டெண்டர் ஓட்டுலாம் போட்டாரு. ஆனா அவரு கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாரு, இந்த மாதிரி ஏன் ஓட்டையே மாத்தி போட்டாங்கன்னு. கலெக்டர் என்ன சொல்றாரு, எங்க பூத் ஏஜென்ட் யாருமே ஆட்சேபனையே தெரிவிக்கலையே, அது எப்படி வந்து ஒரு தேர்தல் நடத்த அதிகாரியால தடுக்க முடியும்னு கேள்வி கேட்கிறாரு கலெக்டர். சரிதான், பூத் ஏஜென்ட் ஆட்சேபனையே தெரிவிக்கல, தேர்தல் நடத்த அதிகாரி அவரு ஏதோ பிரச்சனை போலிங்க முடிச்சு விட்டு போனா போதுங்கிற நிலைமையில அவங்க இருப்பாங்க. இதெல்லாம் இதுல இருக்கிற பிராக்டிகல் சிக்கல்ங்க. அது அவர் புரிஞ்சுக்கல சீமான்.
சரி, இப்ப டெல்லியை பொறுத்த வரைக்கும் இப்ப வந்து இந்தியா பிளாக்ல இருக்கிற தலைவர்களே வந்து முரண்படுறாங்க. இப்ப ஆம் ஆத்மியை பொறுத்த வரைக்கும் இப்ப அவங்க வந்து பஞ்சாப்ல தனியா நிற்போம், குஜராத்ல தனியா நிற்போம்னு அவங்க சொன்னாங்க. அப்ப அந்த முரண்பாடுகளை களைவதற்கான ஒரு ஒரு சொல்யூஷனை இந்த தேர்தல் முடிவு கொடுக்கும். தன்னை உணர்கிற நேர நேரத்திற்கு உணர் உணர்கிற தருணத்திற்கு ஆம் ஆத்மி கட்சி வந்து வரும் அப்படின்லாம் சொல்லப்படுது. அது எப்படி பாக்குறீங்க?
வரணுங்க. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் போன தேர்தல் லோக்சபா தேர்தல்லையே அவரு டெம்பரரி பெயில் கிடைச்சி வெளியில வந்தப்பவே தன்னை ஒரு மிகப்பெரிய நேஷனல் லீடரா கற்பனை பண்ணிட்டு தான் அவர் பேசினார் எல்லா கூட்டங்களையுமே. அது தவறு. அவர் வந்து அவரோட உயரத்தையே இன்னமும் புரிஞ்சுக்கல. அவர் இன்னும் நேஷனல் லீடர் ஸ்டேட்டஸ்க்குலாம் போலங்க. ஃபார் that matter இன்னைக்கு வந்து ராகுல் காந்தியே நேஷனல் லீடர் ஸ்டேட்டஸ்க்கு இப்பதான் போயிட்டு இருக்காரு, இன்னும் அடையல. அப்போ இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, பிஜேபி பிஜேபிக்கான நேஷனல் லீடர்ஷிப் ஃபேஸ் கரெக்டா செட் ஆயிருக்கு, Modi. அப்போ அதை எதிர்த்து நீங்க யார் நிக்கிறீங்க? பல்வேறு மாநிலங்கள்ல பல்வேறு செல்வாக்குள்ள பல்வேறு தலைவர்களின் கூட்டு கலவை தான். ராகுல் காந்தி அதுல ஒருத்தர் தான். அவரோட முகம் வந்து இந்தியா முழுவதும் அறிமுகமா இருக்கும். ஆனா அவரோட செல்வாக்கு அப்படிங்கிறது சில மாநிலங்கள்ல இருக்கும், பல மாநிலங்கள்ல இருக்காது. அரவிந்த் கெஜ்ரிவாலோட செல்வாக்கு ஓரிரு மாநிலங்கள்ல இருக்கும். இப்ப பஞ்சாப் முதலமைச்சரை பத்திங்க முழு பக்க விளம்பரம் நீங்க டெய்லி இங்க தமிழ்நாட்டு ஆங்கில பத்திரிகையிலையும் தமிழ் பத்திரிகையிலையும் பார்க்கலாம். பஞ்சாப் அரசு இதை செஞ்சிருக்கு அதை செஞ்சிருக்குன்னு. இங்க பார்த்து என்ன பயன்?
ஓட்டு போட்டுற போறாங்களா? ஆனா முழு பக்க விளம்பரம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. என்னன்னா அது நேஷனல் லெவல்ல கொடுப்பாங்க, எல்லா மாநிலத்திலயும் வருது. அப்போ ஒரு கட்சி என்பது கட்டுமானம் இல்லாட்டா அந்த கட்சிக்கு வாக்கு அரசியல்ல வெற்றி கிடைக்காது. கட்டுமானம் எங்க இருக்கு? இப்ப ஆம் ஆத்மி இவ்வளவு டிஃபிகல்ட்டான ஸ்டேஜ் தான் இருந்தாலும் இந்த அளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு பலகட்ட சோதனைகள். ஆனா டெல்லி ஓட்டு பதிவுன்னு பாத்தீங்கன்னா ஆம் ஆத்மிக்கும் பிஜேபிக்கு இடையில ஓட்டு வித்தியாசம் பல தொகுதிகளில் ரொம்ப குறைவா இருந்துச்சு, முன்னிலை வித்தியாசம். இந்த அளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்காங்க, ஓரளவுக்கு வந்து தொகுதிகளையும் பிடிச்சிருக்காங்க. அது வந்து வெற்றி தான். அப்ப ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு டெல்லியில கட்டுமானம் இருக்கு, பஞ்சாப்ல கட்டுமானம் இருக்கு, பிற மாநிலங்கள்ல இல்ல. அப்ப குஜராத்ல வந்து அவங்க அந்த விஷ பரீட்சைக்கே போகக்கூடாது, அவங்க காங்கிரஸுக்கு கீழே போகணும். ஆனா குஜராத்ல விஷ பரீட்சைக்கு போனாங்க. அதைத்தான் நான் சொல்றேன், அவங்க இன்னமும் உயர அடையல. ஆனா உயர அடைந்துட்டு தான் அடைஞ்சிட்டு தான் நினைச்சிட்டு சிறகுகளை விரிக்கிறாங்க. சிறகுகளை நீங்கள் விரித்து சூரியனுக்கு பக்கத்துல போனீங்கன்னா அது சுட்டரிச்சிடும். நீங்க
அப்படி பார்த்தா காங்கிரஸ் கட்சியும் கூட ரொம்ப வீக்கா இருக்கிறதுன்றத நம்ம பாக்குறோம்.
ஆமாங்க, காங்கிரஸ் கட்சி பழைய ஆல் இந்தியா லெவல்ல அவங்களுக்கு வந்து ஒரே மாதிரி ஸ்ட்ரென்த் கிடையாதுங்களே. மத்திய பிரதேசத்துல ஸ்ட்ரென்த் இருக்கு, ராஜஸ்தான்ல ஸ்ட்ரென்த் இருக்கு, அதே உத்தரப்பிரதேசத்துல இந்தியா அவங்க அகிலேஷோட அகிலேஷோட விருப்பங்களுக்கு ஏற்றவாறு தானே அவங்க போகணும். இப்ப உண்மையில தமிழ்நாட்டுல என்ன ஸ்ட்ரென்த் இருக்கு? திமுக விருப்பத்துக்கு எதிராக காங்கிரஸ் செயல்பட்டுருமா? இங்க அடங்கி இருக்காங்க. அதனாலதான் அவங்களுக்கு வந்து ஒரு ஓரளவுக்கு கணிசமான மரியாதை இருக்கு. இல்ல இல்ல நாங்க வந்து பெரிய ஆளுங்க தான் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க அப்படின்னா அழிவாயிரும். அதாவது சுருக்கமா
அது வந்து மம்தா மம்தா பானர்ஜிக்கும் பொருந்துமா?
கண்டிப்பா பொருந்தும். மம்தா பானர்ஜி அவங்களோட அவங்களோட இறக்கையை வந்து வெஸ்ட் பெங்காலை தாண்டி விரிச்சாங்கன்னு வைங்க, இறக்கையை வெட்டிடுவாங்க, டக்கு டக்கு டக்குன்னு வெட்டிடுவாங்க. மாநிலங்கள்ல யாருக்கு வலிமை இருக்கோ அவங்களோட சேர்ந்து தேசிய கட்சிகள் கூட்டணி வைத்து அவர்களுக்கு விட்டு தர வேண்டும். அந்த மாநில கட்சிகள் வரிசையில காங்கிரசும் பொருந்துன்றானா. ஈவந்தோ அது நேஷனல் பார்ட்டியாக இருந்தாலும் ஒரு சில மாநிலங்களை தாண்டி அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில செல்வாக்கு இல்லை, கட்டுமானம் இல்லை. இப்ப ஹரியானால காங்கிரஸ் கட்சி தோற்றுச்சு, ஆனா வாக்கு சரியான வாக்கு வாங்கியிருந்தாங்க, நிறைய இடங்களை பிடிச்சிருந்தாங்க. இன்னைய தேதி வரைக்கும் ஆப்போசிஷன் லீடரை வந்து அவங்களால சொல்ல முடியலங்க. இன்றைய ஹரியானால எப்பங்க தேர்தல் நடந்து முடிஞ்சு? சட்டமன்ற தேர்தல் முதலமைச்சர்லாம் வந்து பதவி பிரமாணம் எடுத்து கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. எங்க எதிர்கட்சி தலைவர் எங்க? இன்னைய வரைக்கும் கிடையாது, போட முடியல. அப்ப ஏன் மாநில கட்சியை வந்து மத்திய அர மத்திய அமைப்பால கண்ட்ரோல் பண்ண முடியல.
அதான் அர்த்தம். அதே நிலைமை வந்து மகாராஷ்டிரால பாருங்க. எவ்வளவு நாளாச்சு வந்து முதலமைச்சர் பதவி பிரமாணம் எடுக்கிறதுக்கு பிஜேபி கூட்டணி ஜெயிச்ச பிறகு?
ம்.
இன்னைய தேதி வரைக்கும் பிஜேபி கூட்டணிக்குள்ள பல புகைச்சல்கள் இருக்கு. உள்ளாட்சி தேர்தல் வருது, அது அவங்கவுங்க தனித்தனியா நின்னுக்க வேண்டியதான்னு பிஜேபி கூட்டணி சொல்லுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க வந்து அந்த அந்த பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். ஒருங்கிணைப்பும் அடிப்படை கட்டுமானமும் இல்லாம எப்படிங்க வெற்றி அடைய முடியும்?
இப்ப மாநில கட்சிகளின் துணை காங்கிரசுக்கு தேவை, காங்கிரஸோட துணை மாநில கட்சிகளுக்கு தேவை.
டெல்லி எடுத்துங்க, டெல்லியில காங்கிரஸோட லோக்கல் ஒரு லீடர்ஷிப் இருக்கும். அவங்க தனியா தாங்க போட்டி போடணும்னு வலியுறுத்துவாங்க. மத்திய தலைமை அவங்கள வந்து மறுதளிக்கக்கூடிய நிலைமையில இல்லை. ஏன்னா மத்திய தலைமைன்னு பார்த்தா சோனியா காந்தி அம்மா, சோனியா காந்தி அம்மா வந்து பலவீனமா இருக்காங்க. அவங்க வயது முதிர்ச்சி, உடல்நலம் சரியில்லை, பல பிரச்சனைகள். ராகுல் காந்தி அவர் வந்து அப்படி மாநிலத்தை மாநிலத்தின் பேர்ல அவரோட விருப்பத்தை திணிக்க அவர் விரும்பல, முதல்ல இருந்தே விரும்பல. அப்போ டெல்லியில காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு ஆறு சதவீதம் ஓட்டு வாங்குதுன்னு வைங்க, டெபாசிட் லெவலுக்கு ரொம்ப கம்மி. அவங்க எல்லா தொகுதியிலும் டெபாசிட் போயிடும். பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் வேணும் டெபாசிட்டுக்கு, ஆறுல இருந்து ஏழு சதவீதம் வாங்குவாங்க. அந்த ஆறுல இருந்து ஏழு சதவீத வாக்கு நிறைய கால்குலேட் பண்ணி கடைசியில நீங்க டேட்டா அனாலிசிஸ் பண்ணீங்கன்னா ஆம் ஆத்மி பார்ட்டியோட தோல்விக்கு பல இடங்கள்ல காரணமா இருக்கும். அப்ப நீங்க பிஜேபியை வீழ்த்தணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல நீங்க தியாகம் பண்ணணும்ல. பிஜேபி எப்படிங்க தியாகம் பண்ணும்? அது தியாகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல, நம்ம தானே தியாகம் பண்ணணும். அப்படின்னா நீங்க விட்டு கொடுக்கணும்ல.
இப்ப அமலாக்கத்துறையால வந்து நிறைய விஷயங்களை அனுபவிச்சாரு அரவிந்த் கெஜ்ரிவால். இப்ப அந்த அந்த விஷயங்கள் இந்த தேர்தலில் எதிரொலிச்சிருக்குதா?
அப்படியான அனுதாபம் வருது இல்லைங்க. பொதுவா வந்து வாக்கரசியல்ல நான் பல உதாரணம் சொல்ல முடியும். இப்ப தமிழ்நாட்டிலே வந்து திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது எழுபத்தாறு. அதுக்கு பிறகு பல பிரச்சனைகள், மிசா சட்டத்துல இன்றைய முதலமைச்சரையே கைது செய்தார்கள், பல்வேறு பிரச்சனைகள். எழுபத்தி ஏழு தேர்தல் அப்படின்னா அந்த அனுதாபம் திமுக பேர்ல வந்திருக்கணும்ல. ஆட்சிக்கு வந்தது அண்ணா திமுக. அவ்வளவு தூரம் வந்து இந்திரா காந்திக்கு எதிரான திமுக. அடுத்த இரண்டரை வருடத்துல லோக்சபா தேர்தல் வருது, திமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டணி அப்படின்னா மக்கள் அருவருப்பு அடைஞ்சிருக்கணும்ல. அருவருப்பு அடையல. திமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சுது. என்னன்னா வாக்காளர்கள் ஒவ்வொரு தேர்தலுக்கும் வேற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒவ்வொரு தேர்தலும் அடிப்படையில வந்து வெவ்வேறு மாதிரியானதுங்க. ஒவ்வொரு தேர்தலுக்குமான நேரேட்டிவ் வெவ்வேறு மாதிரியானது. இப்ப டெல்லி தேர்தலோட நேரேட்டிவ் என்னவா இருந்திருக்கும்? டெல்லியோட லோக்கல் ப்ராப்ளம்ஸா இருந்திருக்கும். பொல்யூஷன் வந்து அங்க அங்க இருக்கிற ப்ராப்ளமா இருந்திருக்கும். டெல்லியில ஏற்கனவே சக்சஸ்ஃபுல்லா செயல்படுத்தப்பட்டு கொண்டு வருகிற மக்கள் நல திட்டங்கள் அதை பிஜேபி க திறம்பட கையாளாதுங்கிறது ப்ராப்ளமா இருந்திருக்கும். பிஜேபி எப்படி எதிர்கொண்டது? பட்ஜெட்டு, பட்ஜெட்ல வந்து வருமான வரி, அதுல வந்து அவங்க வந்து உச்சவரம்ப மாத்தினது மூலமா டெல்லியில இருக்கிற அந்த மிடில் கிளாஸ் ஓட்டை அவங்க குறி வச்சிருக்காங்க. அது நல்லாவே தெரிஞ்சதுங்க. அந்த ஓட்டு கடைசியில கொஞ்சம் மாறி இருக்கும். ஒரு ஃபைவ் பர்சன்ட் மாறினாலே போதும். அப்ப ஆம் ஆத்மியோட ட்ரெடிஷனல் ஓட் பேங்க் அவங்க இழந்திருக்காங்களா? அது நமக்கு இன்னமும் தெரியாது. ஆனா இழந்திருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்ப அடிப்படையிலேயே ஆம் ஆத்மி பார்ட்டி என்னைய கேட்டா இவ்வளவு டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வந்தாங்கனாலே பெரிய விஷயம் தான் நான் நினைக்கிறேன். அவுட் ஆஃப் செவன்டி இருபத்தஞ்சு சீட்டுக்கு மேல அவங்களால பிடிக்க முடிந்தாலே பெரிய விஷயம் தான். ஏன்னா அவங்க ரெண்டு முறை தொடர்ந்து ஆட்சியில இருந்திருக்காங்க, ஆன்டி இன்கம்பன்சி இருந்திருக்கு. அவங்களோட ஒரே ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னா, அமலாக்க பிரிவு வந்து ரொம்ப அரவிந்த் கெஜ்ரிவாலை வாட்டி எடுத்தது, அதுல அனுதாபம் இருக்கும். அப்படியான அனுதாபம் வர்றது இல்லை. அரசியல்வாதிகள் பேர்ல அனுதாபமே எப்பவுமே வாக்காளன்னு கிடையாதுங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஆமாங்க அவங்க செஞ்சிருப்பாங்க, அதெல்லாம் செய்யாமலாம் வந்து கேஸ் போடுவாங்க. பொதுஜனமா பொதுஜனம் அப்படிதாங்க நினைக்கும். அது போக அந்த இன்ட்ரீம் பெயிலோட கண்டிஷன், அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிச்சிட்டாரு, ஆம் ஆத்மியை ஜெயிச்சதா வச்சுக்குவோம், முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகி எப்படி கோட்டைக்கு போவாரு? அங்க அங்க இருக்கிற கோட்டைக்கு ஆஹ் திருப்பி நீங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் தான் அதுக்கு விலை கேட்கணும். அப்படின்னா பெயில் ஆர்டர்ல அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து இன்னென்ன விஷயங்கள்ல தலையிடக்கூடாது, இன்னென்ன மாதிரி கையெழுத்து போடக்கூடாதுன்றாங்க. அதனாலதானே அவர் வந்து இன்னொரு வேட்பு இன்னொருவரை வந்து முதலமைச்சர் வேட்பு முதலமைச்சர் ஆக்குறாரு. அப்ப தேர்தல் முடிவு மாறி வந்திருந்தாப்புல இவர் எப்படி முதலமைச்சர் ஆக முடியும்? இதெல்லாம் அந்த கேள்வி மக்கள் மத்தியில எழுங்க. ஜனங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற உலகத்துல இவ்வளவு தூரம் நீங்க எல்லாம் டெக்னாலஜிக்கெல்லாம் வந்துட்டீங்க, அவங்கவுங்க செல்போன் வச்சு ஆயிரம் தெரிஞ்சுக்கிறாங்க. சாதாரண வாக்காளர்கள் அரசியல்வாதிகளை விட மிக அதிக புத்திசாலிகள். இதை நம்ம அரசியல்வாதிகள் முதல்ல அடிப்படையில இதை ஒத்துக்கிடணும்.
சரி, இப்ப நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரைக்கும் பாஜகவுக்கு அவங்க சீட்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு, அவங்களுக்கு ஒரு வெற்றி அடைஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு பின்னடைவு தான் அப்படின்லாம் பேசப்பட்டுச்சு. ஆனா தொடர்ந்து வர மாநில தேர்தல்கள்ல பாஜக தன்னுடைய வலிமையை நிரூபிக்கிறாங்கல்ல.
கண்டிப்பாக பாஜக வந்து அந்த அளவுக்கு பலவீனப்படலைங்கிறது தான் இது உணர்த்துது. ஹரியானா காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கலாம். அடிப்படை தவறுகள் என்னெல்லாம் பண்ணாங்க யோசிச்சு பாருங்க. வியூக தவறு, இதை இந்தியா கூட்டணி அவங்க ஒருங்கிணைச்சாங்களா ஹரியானால? ஹரியானால கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் போட்டி போட்டாங்க, ஓட்டு சிதறல் வந்துச்சு. ஆனா டேட்டா அனாலிசிஸ் பண்ணி பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்க வேண்டிய பல இடங்களை கோட்டை விட்டுச்சு. மகாராஷ்டிரா மகாராஷ்டிரால அடிப்படையில ஒரு மாநில தேர்தல் மாதிரியே அதை அணுகவே இல்லை. மீண்டும் வந்து ஒரு மத்திய தேர்தல் மாதிரி கான்ஸ்டிடியூஷன், ரிசர்வேஷன், ஜாதி வாரி கணக்கெடுப்பு, இப்படியே தான் காங்கிரஸ் பிரச்சாரம் இருந்தது. ஆனா பிஜேபி கோர்ஸ் கரெக்ஷன் எவ்வளவு பண்ணாங்க யோசிச்சு பாருங்க. அப்படியே ஒரு மாநில தேர்தலாவே மாத்தினாங்க. உடனடியா வந்து அவங்க மக்கள் நல திட்டங்களை எல்லாம் அறிவிச்சாங்க. ஒண்ணுமே இல்லை, பம்பாய்க்குள்ள வர்ற டோல்கேட்ல இருக்கிற கட்டணத்தை எல்லாம் ரத்து பண்ணாங்க.
ம்.
அப்போ மாநில தேர்தலை மாநில பிரச்சனைகளோட அணுகணும்ல. இப்ப தமிழ்நாடு பிஜேபியோட பிரச்சனை என்னங்க, தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அரசியல் பண்ணவே மாட்டாங்க, எல்லாமே தேச அரசியல் தான் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது இங்க தமிழ்நாட்டுல அந்த வாக்காளர்களை எப்படி அட்ராக்ட் பண்ணும்?
ம். ம். ம்.
திமுக பேர்ல அதிருப்தி இருக்கும், பிஜேபி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக திமுக ஓட்டு போட்டுருவாங்க. அதிருப்தி இருந்தாலும் அப்படி மாத்தி ஓட்டு போட்டுருவாங்க.
ம்.
மாநிலத்துல மாநில அரசியல், மாநில பிரச்சனைகள் என்னவோ அதுக்கு அரசியல் பண்ணணும். இந்த ரெண்டு தேர்தலுமே, இந்த ரெண்டு தேர்தல் முடிவுகள் இப்படித்தான் இருக்கும்னு நான் யூகிச்சேன், அதைத்தான் இது பிரதிபலிக்குது. அப்போ இதுல இருந்து கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணணும். நீங்க சொல்ற மாதிரி இந்தியா கூட்டணி மீண்டும் ஒரு முறை அவர்களை அமர்ந்து பேசி, வெறுமனே லோக்சபா தேர்தலுக்கு மட்டும்தான் இந்தியா கூட்டணியா, மாநில தேர்தல் கிடையாதா, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் அவங்க வந்து ஒருங்கிணைக்கணும்.
ம். நன்றி சார், உங்களுடைய உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.